வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இங்க ஒவ்வொருத்தருடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கிட்ட பேசக்கூடிய நேரங்கள் நிர்ணயிக்கப்படும். இந்த இடத்துல அவங்களுடைய தேவைகள் குறைய குறைய நம்ம கிட்ட பேசக்கூடிய நேரங்களும் வார்த்தைகளும் குறைஞ்சுக்கிட்டே போகும். சோ காரணமே இல்லாத ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து அதிக நேரம் பேசுறாங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களுக்கு உங்களால ஏதாவது காரியம் ஆகணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா இங்க காரணம் இல்லாமல் காக்கை கூட கத்தாது அப்படிங்கறத மறந்துடாதீங்க. ஒரு சிலர்லாம் உங்க கூடவே இருப்பாங்க, நீங்க ரொம்ப நம்புன உங்களோட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உறவுகளா இருப்பாங்க. சோ அவங்க உங்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தி இருப்பாங்க. அது அவங்க நம்மள சுயநலத்துக்காக தான் பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சப்பதான் நம்மளுடைய மனசு மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய இதயமும் சேர்த்து காயப்படும். இந்த இடத்துல நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு தப்பையும் பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க உங்களை ரொம்ப தப்பா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்க கிட்ட நீங்க போயிட்டு நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு விளக்கத்தை கொடுத்து உங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா இந்த இடத்துல நீங்க அவங்க கிட்ட விளக்கத்தை கொடுத்து உண்மையை சொன்னீங்க அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு உண்மைக்கும் அவங்களா ஒரு கதைகளையும் காரணத்தையும் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி நமக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு நம்ம கூடவே இருக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. சோ அவங்க யாரா இருப்பாங்கன்னா பெரும்பாலும் நம்ம மனசுக்கு பிடிச்ச நம்ம கூடவே இருக்கக்கூடிய உறவுகளா தான் இருப்பாங்க. இவங்க தான் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தெரியறப்போ நம்மளுடைய மனசு படும் வேதனை இருக்கு பாத்தீங்களா, அது வார்த்தையால சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியாதுங்க. நம்ம நேரம் இருந்தா மட்டும் பேசக்கூடிய நம்ம கிட்ட பேசக்கூடிய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நேரம் இல்லைனாலும் எவ்வளவு காலம் ஆனாலும் நம் அதே அதே மனதோட அதே நிறத்தோட நம்ம கிட்ட முன்னுரிமை கொடுத்து பேசக்கூடிய உறவுகள் இருப்பாங்க. அவங்கதான் உங்களுக்கான உறவுகள். என்னைக்குமே அந்த உறவுகளை மட்டும் நீங்க கைவிட்டுறாதீங்க. அவங்கள ரொம்ப கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்து உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தினம் தினம் நம்மள நேசிக்கக்கூடிய உறவுகள்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பேசுங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல நமக்கு நேரம் இருக்கும். இந்த மாதிரி நம்மள நேசிக்கக்கூடிய உறவுகள் நம்ம கூட இருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். சோ நம்ம கிட்ட இருக்கும் போதே அந்த அன்பையும் பாசத்தையும் நாம் அனுபவிச்சுறதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய பொக்கிஷத்தை நாம பாதுகாக்கிற மாதிரி நீங்களே நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி பேச நேரம் இல்ல அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பொய். ஏன்னா அவங்களுடைய முன்னுரிமை பட்டியல்ல நீங்க இல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. சோ வாட்ஸ்அப்ல நீ மெசேஜ் பண்ண என்னால பார்க்க முடியல, நீ கால் பண்ணிருந்த என்னால பிக் பண்ண முடியல, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன் அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் சொல்லுவாங்க. சோ அதெல்லாம் மிகச்சிறந்த பொய் அப்படிங்கறத மறந்துடாதீங்க.
இந்த மனுஷங்க கிட்ட இருந்து நீங்களா நைஸா வந்துறதுதான் உங்களுக்கு கௌரவம். அதே மாதிரி அன்பானவங்க கிட்ட பேசுறதுக்கு நேரம் தே நேரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நீங்க பேசணும்னு நினைச்சாவே கட்டாயமா காலமும் நேரமும் உங்களையே அவங்க கிட்ட கொண்டு போய் நிறுத்தும். கட்டாயமா உங்களால பேச முடியும். அதே மாதிரி இங்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஆயிரம் காரணங்கள். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்களுடைய எண்ணங்கள். ஒரு தடவை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அழுது பாருங்க, உங்களுடைய சோகம் குறையும். ஒரே ஒரு தடவை கத்தி பாருங்க, உங்களுடைய கோபம் குறையும். ஒரே ஒரு தடவை சிரிச்சு பாருங்க, உங்களோட மனசுல இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சு போயிடும். ஒரே ஒரு தடவை விலகி பாருங்கள், உங்களை நேசிச்சவங்களுடைய பாசம் உங்களை விட்டு போயிடுங்க. சோ எல்லா நேரத்திலையும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோ நமக்கு தான் அது எவ்வளவு பட்டாலும் புரியவே புரியாது. நேரம் வரும்போதுதான் அது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த உலகத்துல உண்மையான அன்புக்கும் பாசத்துக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு அப்படின்னா அது ஏமாற்றம் தாங்க. இங்க முட்டாள்தனத்தால ஏமாந்தவங்களை விட இரக்க குணத்தால ஏமாந்தவங்க தான் அதிகம். ஏன்னா இங்க துரோகிகளும் பச்சோந்திகளும் வாழக்கூடிய பூமியில தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ முட்டாள்தனமா இருக்காம இந்த இடத்துல இரக்க குணத்தோடையும் இருக்காம நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. சோ ஒரு சிலர் கிட்ட நம்ம என்னதான் அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து அந்த ஆறாத ரணத்தையும் காயத்தையும் வேதனையும் தான் கொடுப்பாங்க. சோ யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு லிமிட்டான பாசத்தை கொடுக்கறது தான் நல்லதுங்க. இங்க யாருக்கா இருந்தாலும் சரிங்க, விட்டு கொடுங்க. உங்களுடைய மதிப்பு தெரியல அப்படின்னா அந்த இடத்துல விட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா நமக்கு உறவுகள் முக்கியம்தான், அதை விட தன்மானம் முக்கியம் அப்படிங்கறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. யார்கிட்டயுமே எப்போதுமே விட்டு கொடுத்தே போயிட்டு இருக்காதீங்க. ஒரு சில நேரத்துல அந்த இடத்துல உங்களால விட்டு கொடுக்க முடியல, இது என்னால விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை பேசிட்டீங்கன்னா போதும், நீங்க கெட்டவங்க அப்படின்னு உங்களை முத்திரை குத்தி ஓரம் தள்ளி வச்சிருவாங்க. சோ தேவையான இடத்துல விட்டு கொடுங்க, தேவையான இடத்துல பிடிவாதம் பிடிக்கவும் கத்துக்கோங்க. அதே மாதிரி தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் விலகக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க. எந்த சொத்து இருந்தா மட்டும்தான் நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க. காசு பணம் இருந்தாதான் நம்ம கூட உறவாடக்கூடிய சொந்த பந்தங்கள்லாம் இருப்பாங்க. இவங்க கூட வாழ்றதை விட தனிமையில வாழ்றது எவ்வளவோ மேல் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி நீ கெட்டவனா இருக்க ஆசைப்பட்ட அப்படின்னா அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணி தான் கெட்டவனா ஆகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீ யார் யாருக்கெல்லாம் நல்லது பண்றியோ அவங்க தான் தேடி தேடி வந்து உனக்கு உன்னை கெட்டவன் அப்படின்னு உனக்கு ஒரு முத்திரை குத்திட்டு போயிடுவாங்க. சோ யாருக்கு என்ன செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு நீங்க வந்து சரியான முறையில செய்யறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி இங்க இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்துல உயிரே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறப்போ ஒரு சில உறவுகள் மட்டும் எப்படி நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு நாம நம்ப முடியும்? சோ எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லை அப்படிங்கறத உங்களோட மனசு முதல்ல ஏத்துக்க பழகிக்கணும். இங்க உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க உங்களை தூக்கி வச்சு ஆடுனாலும் சரி, உங்களை தூக்கி வீசினாலும் சரிங்க, அது உங்களுடைய அன்பாலையும் பாசத்தினாலையும் நிர்ணயிக்கப்படுறது கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் மட்டும்தான் இதை நிர்ணயிக்குது. அதே மாதிரி உறவுகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த உறவுகள் வந்து நீங்க என்னதான் போய் அவங்க கிட்ட கெஞ்சி கொஞ்சி பாசமா இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல உங்களை டப்புன்னு தூக்கி போட்டுரும். சோ எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஜாக்கிரதையா ஒரு லிமிடேஷனோட இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க மனசுல இருக்கிற கவலை எல்லாத்தையும் உறவுகள் கிட்ட கொட்டி தீக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லார்கிட்டையும் எல்லா கஷ்டத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த கவலை மேல ஏறி நின்னு நம்மள மிதிச்சுக்கிட்டு நம்மள கேலி பேச உங்களை சுத்தி இங்க ஒரு கூட்டமே காத்துட்டு இருக்கு. சோ எல்லார்கிட்டயுமே எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி இங்க பாசத்துக்காக உயிரை கொடுக்கறது ரொம்ப சுலபம். ஆனா உயிரை கொடுக்கிற அளவுக்கு பாசம் வைக்கிறது தான் கிடைக்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். இங்க ஒரு சில யாரோ ஒருத்தர் வந்து உங்களை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா அந்த நிராகரிப்புக்காக நீங்க வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா துணி கடையில ஆயிரம் பேர் நிராகரிச்ச ஒரு துணி கட்டாயமா யாரோ ஒருத்தவங்களோட மனசுக்கு பிடிச்சிருக்கும், அவங்களுக்கு பொருந்திருக்கும், அவங்க அதை வாங்கி வேர் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி தாங்க நம்மளை எல்லாரும் நிராகரிக்கிறாங்க அப்படின்னு கவலைப்படாதீங்க. கட்டாயமா நமக்குன்னு ஒரு உறவு வரும். அந்த இடத்துல அவங்க கிட்ட போய் உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய உண்மையான பாசத்தையும் கொட்டி நீங்க தீர்த்துட்டீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய மனசு ரொம்ப சந்தோஷப்படும். ரொம்ப வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்ல நீங்க இருப்பீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.